தன் மேல இருக்க தவற முதல்ல உணராம கையில அதிகாரம் இருக்குன்றதுக்காக காரணமே இல்லாம தண்டனை கொடுத்த மன்னனின் கதி என்ன ஆச்சு அப்படின்றத இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை.
பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி மருங்காபுரி என்ற ஒரு சிறிய நாடு இருந்துச்சு. நிலவளம் நீர்வளம்னு எல்லா வளமும் கொண்ட நாடு தான் அந்த நாடு. அத்தோட எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கியது. அந்த நாட்டை மகேஸ்வரன் என்ற ஒரு பெயருடைய மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 3 மனைவியர் இருந்தாங்க. அவர்கள் தவிர அந்த புறத்துல ஆர்ணங்குகள்னு ஏராளமானோர் இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் கணக்குல வராது. அவனுக்கு 3 மனைவியர் இருந்தும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு பல வழிகள்ல யாகம் செய்யறான், மக்களுக்கு தான தர்மங்கள் செய்யறான். அரசாங்க கஜானா காலியாகிக்கிட்டே இருந்தாலும் அதை பத்தியெல்லாம் அவனுக்கு கவலை இல்லை. செலவு சேதாரங்கள் எவ்வளவு ஆனாலும் தனக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்ற குறிக்கோள்லையே இருக்கான். ஒரு நாள் மாலை நேரம் தனது 3வது இளம் மனைவியோட அரண்மனையின் உப்பரிகையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். அப்போ பாதுகாப்புக்கென இருந்த சேவகர்கள் சிலர் ஓடி வந்து, அரசே, தங்களை காண முனிவர் ஒருவர் வந்திருக்கிறாரு அப்படின்ற தகவலை தெரிவிக்கிறாங்க. அவரை வரச்சொல் அப்படின்னு சேவகர்கள் கிட்ட உத்தரவிடுறான். தன் மனைவிய அவளது அறைக்கு போகும்படியும் சொல்றான். ஒரு முனிவர் வர்றாரு. மன்னரும் அவரை எழுந்து நின்று வரவேற்கிறாரு. முகத்தை பார்த்ததுமே அவர் புத்திர பாக்கியத்துக்காக ஏங்குறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாரு முனிவர். தன் பையில கொண்டு வந்திருந்த ஒரு வாழை பழத்தை எடுத்து மன்னர்கிட்ட கொடுத்து, இது சாதாரண பழம் இல்லை, இதை சாப்பிடுவோருக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு பழத்தின் மகிமையை எடுத்துரைக்கிறாரு. மன்னருக்கு அளவற்ற சந்தோஷம். முனிவரை பலவாறு புகழ்ந்து பாராட்டுறாரு. பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புறாரு. ஒரு சில நாட்கள் கழியுது. தன் மனைவியர் மூவரையும் அழைத்து அவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாரு. அந்த மன்னன் வாழைப்பழத்தின் ரகசியத்தை அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. ஆனாலும் மன்னனின் முகத்துல ஏதோ ஒரு புதிய ஒளி தெரியுதே அப்படின்னு மனைவியர் உணர்றாங்க. அவங்களுக்கும் மனசுக்குள்ள சந்தோஷம்தான். மன்னனும் தான் வைத்திருந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுறான். தோலை வீசி அதை தெருவுல எறிகிறான். அப்போ அந்த வழியாக வந்து கொண்டிருந்த இளம் துறவி ஒருத்தன் வாழைப்பழத்தின் தோல் கீழே கிடக்கிறதையே பார்க்கல. அவன் தோள் மேல காலை வச்சதுதான் தாமதம், துறவியும் கீழே விழுந்துடுறான். இந்த காட்சிய மன்னன் பார்த்துட்டு இருக்கான். மகிமை பொருந்திய வாழைப்பழத்தின் தோலை இப்படி மிதிச்சு நாசமாக்கிட்டானே பாவி அப்படின்னு கோபத்துல கத்துறான். அரசபைக்கு அவனை இழுத்து வருமாறு உத்தரவிடுறான். சேவகர்களும் அந்த துறவிய அரசபைக்கு இழுத்து வர்றாங்க. மன்னன் முன்னாடி நிறுத்துறாங்க. அவனை வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு துறவி அப்படின்னு கூட நினைக்காம அந்த அளவுக்கு அவனுக்கு கல் நெஞ்சு ஆகிவிட்டது. நான் வீசி எறிந்த வாழைப்பழத்தோலை ஏன் மிதிச்சு நாசமாக்குன அப்படின்னு அந்த துறவியை பார்த்து கேட்கிறாரு மன்னர். மன்னா, கீழே கிடந்த வாழைப்பழத்தோலை என் கண்ணுல படலை, தவறுதெல்லாம் மிதிச்சிட்டேன். அதற்கு தண்டனையாக கீழே விழுந்து உடம்பு வலியை வாங்கிக்கிட்டேன். இருந்த போதிலும் நாட்டை ஆளும் பொறுப்புல இருக்க தாங்கள் இப்படி வாழைப்பழத்தோலை தெருவில் வீசி எறிவது பொருத்தமான செயல் அல்ல என்று நினைக்கிறேன் அப்படின்னு அந்த துறவி பதில் சொல்றான். இந்த தோல் விவகாரம் மன்னனுக்கும் துறவிக்கும் இடையே மோதலை உருவாக்கிடுச்சு. மன்னன் கோபத்துல உச்சிக்கே போயிட்டாரு. இந்த துறவிக்கு 100 கசையடி கொடுங்கள் அப்படின்னு உத்தரவிடுறான் மன்னர். ஆனா மன்னரின் இந்த செயல் அங்க இருக்க யாருக்குமே பிடிக்கல. மன்னரின் உத்தரவை கேட்ட மதிமந்திரியும் மன்னர்கிட்ட போய் ஏதோ காதுல ரகசியமா சொல்றாரு. மந்திரியாரே, இப்படிப்பட்டவர்களையா மன்னிக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு ஆவேசமா சொல்றாரு. மந்திரி காதுல சொன்ன ரகசியத்தையும் என்னன்றத போட்டு உடைச்சிட்டாரு. மன்னர் துறவிக்கு வழங்கிய தண்டனை அரசபையில இருந்த பலரும் ஏற்றுக்கொள்ளல. ஆனாலும் தங்கள் கருத்தை மன்னர்கிட்ட எடுத்து சொல்லும் அளவுக்கு திராணியும் அவங்க கிட்ட இல்லை. தண்டனையை நிறைவேற்றும் சேவகனும் சவுக்கு எடுத்துட்டு துறவி இருக்கும் இடத்தை நோக்கி நகர்றான். துறவியின் மேல கசையடிகள் விழத் தொடங்குது. ஆனா துறவியும் அழவும் இல்லை, கதறவும் இல்லை. மாறா கசையடி தன் மேனியில விழும்போதெல்லாம் அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அவனது சிரிப்பொலி அரசபையே கலங்க வைக்குது. 100வது அடி விழுந்த போது அவன் மயங்கி கீழே விழுகிறான். மன்னன் தன் இருக்கையை விட்டு எழுந்து வந்து துறவியை பார்த்து, கசையடி விழவிழ கதற வேண்டிய நீ சிரித்ததன் மர்மம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நான் சாகும் தருவாயில இருக்கேன், உங்கள் மதிமந்திரியிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண் மூடிடுறான். மதிமந்திரியும் சொல்றாரு, மன்னா, புத்திர பாக்கியம் கிட்ட வேண்டிய நேரத்துல நாம் ஒரு புத்திரனே இழந்துட்டோம். இந்த நிலை ஏற்பட தாங்களே பொறுப்பு. நீங்க அறிவித்த தண்டனையை கேட்டதும் இந்த துறவி தன் மனசுக்குள்ள உள்ளூர சிரித்தான். தண்டனை நிறைவேற்றப்பட்ட போது வெளிப்படையாகவும் சிரிச்சிட்டான். ஏன் தெரியுமா? நீங்க வீசி இருந்த வாழைப்பழத்தோலை மிதிச்ச அவனுக்கே 100 கசையடிகள்னா பழத்தை தின்ற உங்களுக்கு எத்தனை கசையடிகள் தண்டனை கிடைக்குமோ அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு அடி விழுந்தாலும் சிரிப்பு தானே வர முடியும் அப்படின்னு கூறுறாரு மதிமந்திரி.
ஆமாங்க, இறந்து போன துறவி யாருன்னா புத்திர பாக்கியம் கொடுக்க வந்த முனிவரோட பையன். இதை அறிந்த முனிவரும் மன்னருக்கு சாபம் அளிக்கிறாரு. என் மகனுக்கு அளித்த கசையடி தண்டனையை விட 100 மடங்கு தண்டனையை அனுபவிப்பாய்ன்னு சொல்றாரு. அவர் அளித்த சாபத்தின் காரணமாக அடுத்த வருடமே அவன் போர்ல தோல்வியுற்று சிறையில அடைக்கப்படுறான். தினமும் அவனுக்கு கசையடி தண்டனை கொடுக்கப்படுது. இதோட இந்த கதையும் முடியுது. வாழைப்பழத்தை தெருவுல தூக்கி எறிஞ்சது என்னவோ மன்னரா இருக்கலாம், ஆனா தண்டனை அப்பாவி துறவிக்கு. இந்த கதையில சொல்லப்படுற அரசர் மாதிரி சில பேர் தன் மேல இருக்க தவறு அக்செப்ட் பண்ணாம அடுத்தவன் செய்ததுதான் தவறுன்னு தண்டனை கொடுக்கறவங்கள நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படின்னா அது யாரு அப்படின்றத இந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.